இன்ஃபேக்ட் நிறைய ஸ்டடீஸ் சொல்றது நல்ல ஃப்ரெண்ட்ஸ் இருக்கப்ப மன அழுத்தம் ரேட் கம்மியாக இருக்கு, ஸ்ட்ரெஸ் ரேட் கம்மியாக இருக்கு, மனநோய் ஆங்ஸைட்டி ரேட் கம்மியாக இருக்கு. ஸோ நம்ம தப்பாக சொல்லக்கூடாது. மோஸ்ட்லி எல்லாருக்கும் இருக்க பயம் சார், அந்த ஃப்ரெண்ட் வந்து லவ் ஆயிடுமோ, ஒரு ஃபிசிக்கலாக போயிடுமோ அப்படிங்கிறது தான் இங்கே மோஸ்ட்லி எல்லாருக்குமே இருக்கிற டவுட்டாக இருக்கும். ஒன் திங் நம்ம என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணோம்னா, ஃப்ரெண்ட்ஷிப் லவ்வாக போகிறதுல தப்பு இல்லை. ஃபர்ஸ்ட் அதை புரிஞ்சுக்கணும். அந்த ஃப்ரெண்ட்ஷிப் லவ்வாக போனாலும் அந்த பேஸ் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். எவ்ரி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் நல்லா போகிறவங்க is an example of good friendship.
ஃப்ரெண்டாவே நம்ம இருந்துட்டோம்னா எல்லாருக்குமே அது ஓகே தான்.
இல்லை மேடம், நான் இன்னொன்று என்ன சொல்கிறேன்னா, இல்லை.
சில டைம்ல நீங்க பார்த்துருக்கீங்க, பெஸ்டிங்கிற நேம் எங்க இருந்து சார் வந்து?
பெஸ்டின்றதுக்கு என்ன சார் அர்த்தம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அதோட உண்மையான அர்த்தம் என்னன்னா, உன்னை நான் நல்லா புரிஞ்சிருக்கேன்ப்பா, நீ ஏதாவது ஒரு தப்பு பண்ண போற அப்படின்னா எனக்கு நீ பண்றதுக்கு முன்னாடியே எனக்கு அது தெரிஞ்சிரும். டேய் நீ எங்கேயோ ஒன்று கிராக் ஆகுற அப்படின்னு எனக்கு தெரிஞ்சிரும். இது ஒரு எப்படி சொல்றேன், அவங்களோட ஃபாதர் ரோலையும் அவங்க ஹஸ்பண்ட் ரோலையும் சேர்த்து எடுப்பாங்க ஒரு சில பேர். அப்பதான் இந்த பெஸ்டின்ற ஒரு வார்த்தை வருது பாத்தீங்களா, அதெல்லாம் அந்த கேட்டகரியில வர்றதுதான்.
சொல்லுங்க, நீங்க ஏன் ஆண் நட்பை எதிர்க்கிறீங்க?
நான் ரியல் லைஃப்ல எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது, என்னோட பெரியம்மா பேத்தி இருக்காங்க. அவங்களும் நாங்களும் போகும்போது பக்கத்துல ஒரு கேங்கு, 2 பிள்ளைங்க, ஒரு 6 பசங்க. ரொம்ப ஒரு தப்பான வார்த்தையை சொல்லி அந்த புள்ள அந்த பையனை கூப்பிடுறான்.